ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्चரம். சனைश्चராய வித்மஹே சாயா புத்திராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எல்லாம் அல்ல சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தாலும் பார்வதி பரமேஸ்வரனுடைய கிருபையாலும் எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக வேண்டி இந்த சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை பற்றி இப்பொழுது நம்ம பார்க்க இருக்கின்றோம். அந்த சனிப்பெயர்ச்சி பலாபலன்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நேயர்களே, நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெயர்ச்சி அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். பொதுவாக கோச்சார பலன்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகம் இருந்தாலும் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமளவில் ஒரு 50% அது கை கொடுக்கும். சரி, எல்லாருக்குமே இந்த கோச்சாரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது தெரியாது. சம்ஸ்கிருதத்தில் கோ அப்படின்னா கிரகங்களை குறிக்கும். கிரகங்கள்னா யார்? சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இவங்க தான் பிளானட்ஸ், கிரகங்கள். அதில் சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிறது, நகர்றது, இடம் மாறுறது, மூவ் ஆகிறது, இப்படியெல்லாம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் அந்த வார்த்தைக்கு. இப்போ கிரகங்களுடைய நகர்வுகள் அப்படிங்கிறது இந்த வார்த்தைக்கு அர்த்தம். இப்போ கிரகங்கள் எங்கே நகரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல உண்டாகும். அப்போது நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி நவ கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த 12 ராசிகள். மேஷம், ரிஷபம், மிதுனம், kadagam, சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி 12 ராசிகள். இந்த 12 ராசிகளில் ஒவ்வொரு கிரகத்திற்கு ஒவ்வொரு கிரகம் சொந்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு சொந்த வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் யாரும் வீட்டுக்குள்ளேயே கழிக்கிறது இல்லை. என்னோடய வீடு இது, இதை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், ஜன்னல் கம்பி கதவை பிடிச்சி நின்றுட்டு இருக்கிறதில்ல. வெளியில் போனால் தான் நம்ம சம்பாதிக்க முடியும், சாப்பிட முடியும். பல வேலைகளுக்காக அங்கேயும் எங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சுட்டு இருக்கிற மாதிரி கிரகங்களும் ஒரு இடத்துல கட்டி போட முடியாது. ஒரே இடத்துல இருந்தால் உலகம் இயங்காது. அவர்கள் ரவுண்டிங்லேயே இருந்தால் தான் உலகமே இயங்கும். அப்படி இந்த ஒரு இடத்தை விட்டு மற்ற இடத்துக்கு கிரகங்கள் போவதற்கு பெயர் பெயர்ச்சின்னு சொல்கிறோம். அந்த பெயர்ச்சி ஆகிறதுல பார்த்தீங்கன்னா கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளவு நாள் தான் தங்கும். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திர பகவான் வெறும் 2.5 நாள் மட்டும் இருப்பார், அப்புறம் பயிற்சி ஆயிடுவார். செவ்வாய், புதன், சுக்கிரன் 1.5 மாதம் ஒரு ராசியில் தங்குவார், அப்புறம் பயிற்சி ஆயிடுவார். இதில் அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா 4 கிரகங்கள் மட்டும்தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சனி பகவான் 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்குறார். அதுதான் ஹையஸ்ட். சனி பகவான் தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராகு கேது 1.5 வருஷம் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 1 வருஷம் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்கிறார். இப்போ சனி, குரு, ராகு, கேது இவங்க தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்கிறது. அப்போது நாம் இப்போ பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும்பொழுது சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது 2.5 ஆண்டுகளுக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய பெயர்ச்சி. இது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் அன்னைக்கு சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். நல்லா தெரிஞ்சுக்கணும். கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சியாகிறார். அங்கே போய் 2.5 ஆண்டுகள் இருப்பார். அதிகப்படியாக தீமையை கொடுக்கக்கூடியது அப்படின்னு எடுத்தனால் சனி பகவான். அவர் நல்லது பண்ணுற வீடு அப்படின்னு பார்த்தால் அவர் இருக்கிற வீட்டிலிருந்து 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 3 வீடு தான். 11ஆம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது, 3ஆம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது, 6ஆம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது. மீதி இருக்கிற 9 ராசிக்காரர்களுமே பரிகாரத்துக்கு உடைய பிராயச்சித்தங்கள் பண்ணக்கூடிய ராசிகளாகத்தான் இருக்கும். அதனால தான் அதிகமாக நமக்கு துன்பங்களை கொடுக்கக்கூடிய அவர் தான் அதிகமாக இந்த 3 ராசி சொன்ன பாருங்க, அதிக நன்மையும் அவர் கொடுத்துட்டு போயிடுவார் போகும்போது. இந்த கிரகங்கள்லாம் கொடுக்காத ஒரு பெரிய நன்மையை கொடுக்கக்கூடியதும் சனி பகவான். அதனால தான் அவரை கண்டு பயந்துக்கிறது. சனீஸ்வரன் கண்டு எல்லாருமே சனின்னா எல்லாரும் பயந்துக்கிறது. அப்போ இந்த ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, விரயச்சனி, வாக்குச்சனி, பாதச்சனி, வாகனச்சனி, சரீரச்சனி, நிறைய சனி, இதெல்லாமே சனி சம்பந்தமான ஒரு பீடைகள், தோஷங்கள். அது ஒவ்வொரு இடத்துல இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு தோஷங்களை நம்ம அனுபவிக்கிறோம். அப்பேற்பட்ட இந்த சனி பகவான் 2.5 ஆண்டுகள் மீனராசியில் உட்கார்ந்து மீதி இருக்கக்கூடிய இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இதில் நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள் அப்படின்னு ஒன்று எடுத்துனீங்கன்னா என்னுடைய சொந்த கருத்து அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ஜோதிடர்கள் எல்லாமே ஒவ்வொரு யூடியூப்பில் ஒவ்வொரு சேனலில் சொன்னாலுமே இது கோச்சார பலன்கள். ஒரு 10% தான் இதனுடைய பலாபலன்கள் எடுத்துக்க முடியும். மீதி இருக்கிற 90% அவர்களுடைய சொந்த ஜாதகம், நாம் பிறந்த நேரத்தில் நமக்காக எழுதப்பட்ட சொந்த ஜாதகத்தில் இந்த சனி பகவான் நன்மை தரக்கூடிய இடத்துல இருந்தால் இதில் தீமை நடந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. அப்போ இதில் என்ன சொல்லியிருக்கார்? 18 சித்தர்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்தவர்கள் சித்தர்கள். சித்தர்னா என்ன அர்த்தம்? சித்திக்கக்கூடிய, சித்தியாகிறதுனா நடக்கக்கூடியது.
அப்படின்னு அர்த்தம். சித்தி விநாயகர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சித்தி ஆகிறதுனா என்ன நினைக்கிறோமோ அது நடக்கிறது. அதுதான் உங்களுக்கு சித்தர் பேர். அவங்க என்ன சொன்னாலும் நடக்கும் அப்படின்னு பேர். அதில் புலிப்பாணி சித்தர்னு ஒருவர் இந்த பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக இந்த ஜோதிட அரிச்சுவடியில் இந்தந்த கிரகங்கள் இங்கே இங்கே இருந்தால் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நமக்காக வேண்டி அப்போவே எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அதனுடைய பலாபலன்களைத்தான் நாம் இப்போ 12 ராசிக்கும் என்னென்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத, தீமையும் வரலாம் நன்மையும் வரலாம், இருக்கிறது தான் சொல்ல முடியும். உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்க சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்கிறது ஒரு நல்ல சேனல் அப்படிங்கிறது கிடையாது. நல்ல ஜோதிடருக்கு அழகு கிடையாது. என்ன இருக்கோ அதை தெரிஞ்சிருந்தால், ஓ நமக்கு இந்த 2.5 வருஷத்துக்கு இப்படி இருக்குது, நம்ம இதை காப்பாற்றிக்கணும், அதுக்கு என்ன பரிகாரமோ அதை செஞ்சு அதிலிருந்து மீண்டு வரலாம். உனக்கு ஒன்று டாக்டர்கிட்ட போனால் அவர் வந்து உடம்பு சரியில்லை வைத்தியம் பண்ணுன்னு தான் சொல்லணும். ஒன்றும் இல்லை போயிட்டு வாப்பா சரியாயிருந்து விட்டா நான் உடம்பு சரியில்லாதவன அவன் 2 நாள் கழிச்சு அவன் இருக்க மாட்டான். அந்த மாதிரி தான் இதுவும். அதனால் என்ன யாருக்கு நன்மையோ அந்த நன்மையை எப்படி சொல்லிடுவோம். தீமைங்கிறவங்க வருத்தப்பட வேண்டாம். அவர்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து என்ன பரிகாரமோ அதை பண்ணிட்டால் அதிலிருந்து விலகிடலாம். எனவே இந்த 12 ராசிக்காரர்களும் இந்த பதிவை எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி முழுமையாக இந்த பதிவை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு முதலாவது ராசியாக மேஷராசியினுடைய பலாபலங்களை பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய அஸ்வதி பரணி கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நாம் இப்போ பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி, அதாவது சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகி 2.5 ஆண்டுகள் அந்த மீன ராசியில் இருக்கும் தருவாயில் மேஷ ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது பொதுவாக மேஷராசி அப்படின்னு எடுத்தனாலே செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தில் வரக்கூடியவர்கள், மிக சிறப்பு வாய்ந்தவர்கள். அதாவது பூமி, மனை, வீடு இது சம்பந்தமான தொழில்கள் பண்ணக்கூடியவர்கள், இதன் மேலெல்லாம் அதிகமாக விருப்பம் கொண்டவர்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவம், உணவு சம்பந்தமாக உணவு சமைக்கிறதுல ரொம்ப பிரியமாக இருப்பீங்க, உணவு சாப்பிட்றதுலையும் பிரியமாக இருப்பீங்க. மருத்துவத்துறை இதில் சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய காரியங்களை சாதிப்பதில் குறியாக இருக்கக்கூடியவர்கள், அது என்ன சொல்லுவாங்க, அதாவது பிடிவாத குணங்கள், இந்த பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு எண்ணங்களை கொள்ளக்கூடியவர்கள். பொதுவாக இந்த விவசாயத்துறையிலையும் கால்நடை பராமரிப்பு, நால்கால் பிராணிகள் இது மேலெல்லாம் ரொம்ப ஆசையோடு இருக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி நேயர்கள். அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த 2.5 வருடங்களாக சனி பகவான் மேஷராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருந்தார். மிக மிக நன்மைகளை கொடுத்து கொண்டு வந்திருந்தார். 11ஆம் இடம் சனி நன்மை, நான் முதல்ல சொன்னேன், சனி பகவான் 3, 6, 11க்கு தான் நல்லது பண்ணார்.
இவ்வளோ நாளாக சனியினுடைய ஒரு அனுகிரகத்தில் தான் ஓட்டியிருக்கீங்க. எல்லா சௌகரியங்களும் பண்ணி இன்றைக்கி வரைக்கும் திருப்தியாக இருக்கீங்களா? சனி 11ல் இருக்கிறது தான் காரணம். பட் அந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானம், லெஸ் பிளேஸ். விரயம்னா தெரியும், லாஸ் ஆகுறது. அந்த 12ஆம் இடம் எப்போவுமே எல்லா ஜாதகத்திலையும் சரி விரயஸ்தானம் அப்படிங்கிற இடத்தை குறிக்கும். அந்த விரயமாகக்கூடிய சனி பகவான் எதற்கு அதிபதி? ஆயுளுக்கு அதிபதி. ஒரு ஜாதகத்தில் சனிதான் ஆயுள்காரகன். அப்பேற்பட்ட அந்த ஆயுள்காரகன் 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானம் வரும்பொழுது ஆயுளுக்கு சமமான கண்டங்களை கொடுப்பார் அப்படிங்கிறதான் வாக்கியம் ஜோதிட சாஸ்திரம். இதில் இந்த புலிப்பாணி சித்தர் பாடல்களாக சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்துட்டு விளக்க உரையை பார்ப்போம். பாரப்பா 12 ஜென்மம் 2இல் பாங்கான முடவன் சஞ்சார நாளில் சீரப்பா சிரநோயும் அம்மை பேதி சிவசிவா ஜலபயமும் கூரப்பா குடியேறி போகச் செய்வான் கொற்றவனே குடும்பத்தில் களவு போகும் வீரப்பா வெகுபேர்க்கு கொடியோனாகி விளங்குவான் புவிதனிலே அப்படிங்கிறார். அதாவது புலிப்பாணி சித்தர் அவருடைய வெண்பா பாடலில் சொல்கிறார். அதாவது இந்த சனி பகவான் வந்து 12ஆம் இடத்திற்கு வரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிரநோய், தலை சம்பந்தமான நோய் அப்படிங்கிறது. சிரம்னா தலை, எல்லாருக்கும் தெரியும். என் ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு ஒரு வாக்கியம். எட்டு ஜான் தான் ஒவ்வொருத்தன் கையிலேருந்து அளந்தோம்னா அவன் உடம்பு 8 ஜானில் முடிஞ்சு போயிடும். அப்போ 8 ஜான் இருக்கக்கூடிய உடம்புக்கு எது ஹெட்டு அப்படின்னு, அதனால தான் தலைக்கு பேர் ஹெட் அப்படின்னு பேர். இந்த சிரசே பிரதானம் அப்படிம்பாங்க. அப்போது இந்த 12ஆம் இடத்திற்கு சனி பகவான் வரும்பொழுது சிரநோய் அப்படி தலையில் பிரச்சனை, தலை மூளை பிரச்சனை, இந்த மாதிரிலாம் ஏற்படும். தலை நரம்புகள், மூளை பிரச்சனைகள், தலையில் வியாதி வர்றது, அடிபடுறது, அந்த மாதிரி சிரநோய் அப்படிங்கிறத ஏற்படுத்துகிறார். அம்மை பேதி, அந்த மாதிரி ஒரு அம்மா போடுறது, பேதி சம்பந்தமான நோய்களை ஏற்படுத்துகிறார். சிவசிவா ஜலபயம், தண்ணீரில் கண்டம், ஜலம்னா தண்ணீர், தண்ணீரில் கண்டம் அப்படிங்கிறது ஏற்படுமா? அந்த 2.5 வருஷத்துக்கு ஜாக்கிரதையாக இருக்கிறோம். பொன் பொருளும் சேதம், இருக்கக்கூடிய சேர்த்தி வச்ச பொன் பொருள் அழியக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. குடியேறி போகச் செய்வான், வேறு இடத்திற்கு மாற்றி வச்சிருவான். வேறு இடத்துக்கு, அதாவது ஊர் மாறி போகிறது, இருக்கிற வீட்டை மாற்றுறது, தொழிலை மாற்றுறது, இடம் பெயர்றது, இதெல்லாம் இந்த 2.5 வருஷத்துக்கு நடக்கக்கூடிய அமைப்பு. கொற்றவனே குடும்பத்தில் களவு போகும் அப்படி ராஜாவாக இருந்தாலும், கொற்றவன்னா ராஜா. இந்த சனி 12ஆம் இடத்துக்கு வரும்பொழுது, விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது அவன் ராஜாவாக இருந்தாலும் களவு போகும். எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும், இப்போ மீனராசிக்கு இப்போ 12ஆம் இடம் தான், எப்படி இருந்தாலும் அது களவு போயிருக்கும் உங்களுக்கு. அடுத்தது மேஷராசிக்கு 12க்கு வரும்பொழுது இந்த மாதிரி களவு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். திருட்டு பயமும் வரும். ஜாக்கிரதையாக பாதுகாத்துக்கணும் இதெல்லாம். அதனால தான் முதல்ல எச்சரிக்கையாக நான் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். கொற்றவனே குடும்பத்தில் களவு போகும் வீரப்பா வெகு பேருக்கு கொடியோனாகி விளங்குவான் புவிதனிலே அப்படிங்கிறார். அதாவது வெகு பேருக்கு, ரொம்ப பேருக்கு கொடியவனா, யாருக்கு பார்த்தாலும் நம்ம கெட்டவனா தெரியுமா இந்த 2.5 வருஷத்துக்கு வெகு பேருக்கு கொடியவனா விளங்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது ஏற்படுது. பார்க்கவனுக்கு அதாவது பிடிக்கிறது அப்படி பார்த்தோன்னே பிடிக்கும் சில பேருக்கு, பார்க்க பார்க்க பிடிக்கும் சில பேருக்கு, பார்த்து போனதுக்கப்புறம் சில பேருக்கு பிடிக்கும். இவங்களை எப்போ பார்த்தாலுமே ஆகாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற நிலைமையில தான் அந்த மாதிரி நம்மளுடைய கேரக்டரை உருவாக்கி விட்டுருவார். ஒருத்தர் வந்து நல்ல ஃப்ரெண்டாக இருப்பாங்க, நல்லா பழகியிருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வெறுக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம மூஞ்சிலே முழிக்க பிடிக்காது, ஃபோன் பிளாக் பண்ணிடுவாங்க, பேச மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அந்த மாதிரிலாம் இந்த 12ல் சனி வரும்பொழுது நடக்கும். நமக்கு ரொம்ப பிடித்தவர்களே நம்மளை அவாய்ட் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத உண்டாக்குறார். அதுபோக விளக்க உரை என்ன கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. நான் நல்லது சொல்லலை, அப்படி கெடுதல் தான். 12ஆம் இடம் விரயஸ்தானங்கிறது பரிகாரம் பண்ணிக்கொள்ள வேண்டிய ஒரு ராசி தான். இருந்தாலும் விளக்கமாக எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம எச்சரிக்கையாக இருந்துக்கணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, வீடு வாங்குவேன், இடம் வாங்குவேன்னு சொல்கிற அளவு இதில் விஷயம் இல்லை. என்ன இருக்கோ அந்த கஷ்டத்தை சொல்கிறேன், அதை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணணுமோ அதுக்கு உண்டானதை பண்ணிட்டா அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். சோகங்கள் அப்படிங்கிறது ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்காப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமர்த்தியம், நம்மளுடைய திறமை, கீர்த்தி, புகழ் இதெல்லாம் மறைஞ்சு போயிடும். சரீர காந்திங்கிறார். சரீர காந்தினா உடம்பில் இருக்கக்கூடிய பிரகாசம், மூஞ்சியில் ஒரு தேஜஸ் வேணும். எப்போவுமே நீங்கள் அதாவது ஃபேஷியல் பண்ணாலும் சரி, அல்லது க்ரீம் போட்டாலும் சரி, எதுவுமே பண்ணாமல் இருந்தாலும் சரி, இந்த காலையில் எந்திரிச்சா இயற்கையாக ஒருத்தன் எந்திரிக்கிறான் பார்த்தீங்களா, எந்திரித்தவுடன் அவனுடைய முகம் இருக்கோ அதுதான் இயற்கையான முகம். அப்போ அந்த முகத்தில் அந்த தேஜஸ் இருக்கணும். அப்போ பார்த்தாலே அவனை கையெடுத்து கும்பிட்ற மாதிரி யார் இருக்குமோ அவன் தான் சரீர காந்தி உடையவன்னு பேர். அதுக்கப்புறம் நம்ம 1000 அலங்காரம் பண்ணிக்கலாம், அழகாக தெரியலாம், அது வேறு. இயற்கையாக நம்ம அழகாக இருக்கிறது அப்படிங்கிறது சரீர காந்திங்கிறது. அந்த மாதிரி அந்த சரீர காந்தி உடம்புல இருக்கக்கூடிய அழகு அப்படிங்கிறது போயிடும். இந்த 12ஆம் இடத்துல சனி வரும்பொழுது நாமளே டெய்லி பார்க்குறவனே கூட எங்கேயோ வெளியூரில் பார்ப்பான், அவனாட்டு அவன் இல்லை, இது வேறு, அவன் இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக இருப்பான், இன்னும் கொஞ்சம் கலராக இருப்பான், சிவப்பாக இருப்பான், அவன் இல்லை இது அப்படின்னு அவனை அடையாளம் தெரியாத அளவு பண்ணக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது 12ஆம் இடத்துல சனி வரும்பொழுது நம்மளுடைய முகத்தோற்றம், பொலிவு, அழகு, உடல் வலிமை இதெல்லாமே குறைஞ்சு போகக்கூடிய அளவு ஏற்படுங்கிறாரு. மதிப்பு குறைந்து போகும், இவற்றை நாசமாக்குவான் அப்படின்னு பொதுவாக சொல்கிறாரு. மனஹானி, மானஹானி அப்படின்னு போட்டிருக்காரு. நம்மளுடைய தன்மான குறைவு, தன்மானத்திற்கு குறைவு ஏற்படும். அந்த மாதிரி ஒரு அமைப்புகள், அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் நடைபெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். மனக்லேசம், மனக்லேசம்னா மனசுக்குள்ள ஒரு பயம், இனம் புரியாத ஒரு நடுக்கம், நைட்டானா தூக்கம் வராமல் திருமாறுறது, பல சிந்தனைகள், இதெல்லாம் தான் மனக்லேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. தனதானிய நஷ்டம், பொருளாதார ரீதியாக நஷ்டத்தை அனுபவிக்கிறது. போஜன குறைவு, சாப்பாடு நல்லா சாப்பிட்டுன்னு இருப்பான், ஆனால் அவனால் 10 இட்லி சாப்பிட்றவனால சாப்பிட முடியாது, 2 இட்லிக்கு மேலே போகும், இறங்க மாட்டேங்குது. மத்தியானம் சாப்பிடவே மாட்டான், நைட்டு பேருக்கு ஏதாவது கடலப்பொரி சுண்டல் இப்படி ஏதாவது சாப்பிட்டு போய், இதெல்லாம் தான் போஜன குறைவு. நல்ல தீர்க்கமாக சாப்பிட்றதுக்கும் எல்லாம் இருந்தாலும் அந்த ஆகாரம் கிடைத்து 3 வேளை வயிறு நிறைய சாப்பிட்றதுக்கும் குடிப்பினை இருந்தால் தான் சாப்பிட முடியும். இல்லைன்னா இந்த மாதிரி தான் எல்லாம் இருந்தும் பணம் காசு இடம் நிறையா, அங்கே இடம் இருக்குது, இங்கே இடம் இருக்குது, அவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னு அதை எடுத்து சாப்பிட முடியுமா? சாப்பிட்ற நேரத்துக்கு அன்னம் இருக்கணும், ஆகார அந்த தின்பண்டங்கள் இருந்தால் தான் சாப்பிட முடியும். அந்த அதுலேயும் குறைவை ஏற்படுத்துகிறார், போஜன குறைவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபாயத்தை ஏற்படுத்துகிறார். திடீர் பயம், அபாயம்னா டேஞ்சர், டேஞ்சரான விஷயத்தில் மாட்டிக்கிறது. பணமுடை அதிக விசனத்திற்கு ஆளாகிறது. விசனம்னா கவலை, சமஸ்கிருதத்தில் அதிகமான கவலைகளுக்கு ஆளாகக்கூடிய அமைப்பு. அத்துமீறிய செலவுகள் அப்படிங்கிறத உண்டாக்குறாரு. பிரயாண செலவுகள், மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பை உண்டாக்குறாய். வருவாய் கைக்கு வந்து சேரும் முன்பே செலவு அப்படிங்கிறது வந்துருமாமா. அந்த சம்பளம் வாங்குற இடத்துலையே ஸ்தலத்திலேயே விரயமாயிரும் அப்படின்னு போட்டிருக்காரு. வழி பிரயாணம், கடை வீடுகளில் களவு போகும். சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுது. அகால உறக்கம், அகால உணவு, துர்போஜனம், துர்சயனம் இதுக்கு பேர். நான் நேரத்துக்கு சாப்பிட முடியாது போகிறது, டைமிங்கு தூங்க முடியாது. நல்ல ஒரு 8 மணிக்கு டிஃபன் சாப்பிட்டு 9, 9:30 மணிக்கு படுத்து காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறங்கிறது ஒரு அழகான ஒரு சுகாதாரமான வாழ்க்கை. 10, 11 மணி 12 மணிக்கு சாப்பிட்றது, 2 மணி வரைக்கும் ஃபோன் நோண்டிட்டு 3க்கு தொங்கிட்டு காலையில் மறுபடியும் 10க்கு எந்திரிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு சுகாதாரமான வாழ்க்கையில் சேராது. துர்போஜனம் துர்சயனம் அதுக்கு பேர். அகால உறக்கம், அகால போஜனம் இதெல்லாம் ஏற்படுத்துகிறாரு. எண்ணிய எண்ணங்கள் கூடி வராது அப்படிங்கிறாரு. கற்பனையோடு நின்றுமா, நிறைய கற்பனை பண்ணுவீங்களாம், கற்பனைக்கு அளவே இருக்காதான், கற்பனையோடு நின்றுவிடும், எண்ணங்கள் கூடி வராது அப்படிங்கிறாரு. 12இல் சனி சூரியன் செவ்வாய் சஞ்சரித்தால் உயிருக்கு சந்தை, அது சொந்த ஜாதகம் பார்க்கணும். இதெல்லாம் பொதுவான பலன்கள். இது வரைக்கும் நான் சொன்னது அப்படிங்கிறது இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சியினால் ஏற்படக்கூடிய பொதுவான பலன்கள். பட் ஆனால் இதை மட்டும் வைத்துக்கொண்டு பயந்து கொள்ள வேண்டாம். அவரவர்கள் பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய சொந்த ஜாதகம் எழுதியிருப்பாங்க நமக்கு. நாம் பிறந்த நேரத்தில் இந்த காலச்சக்கரத்தில் 12 ராசிகளில் இந்த 9 கிரகங்கள் எங்கெங்கே சஞ்சரித்ததோ அது சொந்த ஜாதகம். சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் நமக்கு ஸ்ட்ராங்காக நின்றால் இருந்தால் இதை பற்றி கவலையப்பட வேண்டாம். இந்த சனி பயிற்சியை பற்றி டோன்ட் கேர்னு போயிடலாம். அப்போ கோச்சார ரீதியான பலன்கள் பயப்படாத இருக்கிறதுக்கு சொந்த ஜாதகம் அப்படிங்கிறத பார்க்கணும். சொந்த ஜாதகம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பதிவை முழுசாக பார்த்தீங்கன்னா இதில் ஸ்க்ராலிங்கில் என்னுடைய அலைபேசி எண், அதாவது 9865098370 இந்த எண் அப்படிங்கிறது அதில் வரும். தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த பயிற்சி தருவாயில் உடனடியாகவே உங்கள் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து அதில் என்னென்ன, ஏன்னா எதற்காக இதை சொல்கிறேன்னா, இந்த வருடம் எந்த வருடமே இல்லாத அளவிற்கு 2.5 ஆண்டுகளுக்கு ஒருக்கா தான் இந்த 4 பயிற்சியும் ஒன்றா வரும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த 4மே நடக்குது. அதனால் சொந்த ஜாதகத்தை பார்த்து இந்த 4 பயிற்சிகளும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிந்து கொண்டு தசாபுத்தி பலன்கள் இனிமேல் நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக பார்த்துக்கிறது தான் ஒரு உத்தமமான பரிகாரத்திற்கு வழியை வகுக்கும். எனவே மேஷராசி நேயர்கள் பரிகாரம் பண்ணிக்கொள்ள வேண்டிய ராசி தான். இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து என்ன பரிகாரமோ அதை சரியாக செய்து வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சியிலிருந்து இருக்கக்கூடிய தோஷங்களிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.